Telugu திரை உலகத்திற்கு பாடம் புகட்டியுள்ளார் தெலுங்கானா மாநில முதல்வர் ரேவந்த் ரெட்டி. நடிகர் allu arjun தனது சமீபத்திய படமான புஷ்பா 2 the rule படத்தின் பிரீமியர் ஷோவின் போது நெரிசலில் சிக்கி ரேவதி என்ற பெண் ஒருவர் இறந்தது தொடர்பாகவும் அவரது மகன் இன்னும் கோமாவில் இருப்பதால் ஹைதராபாத் காவல்துறையினரால் அல்லு வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டார். தெலுங்கானா உயர்நீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியதை அடுத்து டோலிவுட் சூப்பர் ஸ்டார் ஒரு நாள் கழித்து சனிக்கிழமையன்று சிறையிலிருந்து வெளியேறினார். ஹைதராபாத் நீதிமன்றம் அவரை 14 நாள் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவு பிறப்பித்த போதும் வெள்ளிக்கிழமை இரவு மட்டும் உள்ளூர் சிறையில் கழித்ததாக கூறப்படுகிறது. உயர்நீதிமன்றத்தின் ஜாமீன் உத்தரவு இருந்த போதிலும் ஜாமீன் உத்தரவின் நகல் அதிகாரிகளுக்கு கிடைக்காததால் அவர் சஞ்சல்குடா சிறையில் ஒரு இரவை கழிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதற்கிடையில் அல்லு அர்ஜுனின் மனைவி ஸ்னேகா ரெட்டியின் உறவினரான தெலுங்கு முதல்வர் ரேவந்த் ரெட்டி பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தின் பக்கம் தான் இருந்ததாகவும் யாராக இருந்தாலும் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படும் என்றும் உறுதியாக கூறினார். கைது தொடர்பான சர்ச்சைக்கு விளக்கம் அளித்த அவர், ஸ்னேகா ரெட்டியின் தூரத்து உறவினராக இருந்தால் என்ன, அவர் வெறும் நடிகர், பாகிஸ்தானுடன் போர் செய்து இந்தியாவுக்கு வெற்றி வாங்கி தந்தவரா? அவர் ஒரு படம் தயாரித்து பணம் சம்பாதித்து வீட்டிற்கு எடுத்து சென்றார் என்று முதல்வர் ரெட்டி கூறினார். முதல்வர் ரேவந்த் ரெட்டியின் செயல் வரவேற்கத்தக்க நடவடிக்கை என்று பலர் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். allu arjun கைதாகி வெளியே வந்தவுடன் அவரை பார்க்க பல நடிகர்கள், ரசிகர்கள், உறவினர்கள் என்று வீட்டுக்கு முன்பு கூடிவிட்டனர். ஆனால் இறந்த ரேவதியின் குடும்பத்தையோ கோமாவில் இருக்கும் அவரது மகனை சந்திக்கவோ இதுவரை எந்த நடிகர்களும் செல்லவில்லை என்பது வருத்தமே.